ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் நாளைக்குரிய ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம கார்த்தியை வந்து எப்படி காப்பாத்துன்னு எல்லா விஷயத்தையுமே புவனேஸ்வரி பசுபதிக்கிட்டேயும் லிங்கத்துக்கிட்டேயும் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, கடைசியா ஜானகியும் மாயாவும் கார்த்தியை மண்டையில அடிச்சு போட்டுட்டு போனப்போ இந்த லிங்கம் கார்த்தி கழுத்துல வந்து காலை வச்சு கார்த்தி கதையை முடிக்க பார்த்துருக்கான். கார்த்தி இவ்வளோ நேரமா வீடு வரலையே அப்படின்னுட்டு நானும் கார்த்தியை பார்க்க போனேன்னு அதுக்குள்ள இந்த லிங்கம் எஸ்கேப் ஆயிட்டான். அப்பதான் வந்து பார்த்தேன் கார்த்தி உயிருக்காக போராடிட்டு இருந்தான். உடனே அவனை காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ண அப்படின்னு பார்த்து மறுபடியும் அந்த ஜானகியும் மாயாவும் வர தொடங்கிட்டாங்க. உடனே கார்த்தி மறுபடியும் மயங்கிட்டான். நானும் மருந்து நின்றுட்டு உடனே நம்ம பண்ண வீட்டுக்கு பக்கத்துல பின்னாலதான் கார்த்தியை மறைச்சிட்டாங்க. அவங்க எல்லாரும் போனதுக்கு அப்புறமா நான் வந்து கார்த்தியை வந்து ஒரு வழியா வெளியில எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா நாங்க ரெண்டு பேருமே திட்டம் போட்டோம், இதை சாக்கா வச்சு அந்த ரகுராம் குடும்பத்தை பழி வாங்கணும்னு நாங்க தான் திருட்டுத்தனமா வேற ஒரு அனாதை பொடியை எடுத்துட்டு வந்து அந்த முகத்தையும் வந்து சிதைச்சிட்டு கார்த்தியை மறைச்சு வச்சா அந்த இடத்துல மறைச்சு வச்சோம் அப்படின்னு நம்ம ம புவனேஸ்வரி சொன்னதும் லிங்கமும் நம்ம பசுபதி அதிர்ச்சி ஆகிறாங்க. இப்பதாம்மா எனக்கு எல்லாமே புரியுது, சரியான வேலை தாம்மா பார்த்துருக்க, நானும் பயந்து போயிட்டேன். ஆரம்பத்துல இந்த விஷயத்த என்கிட்ட நீ சொல்லிருக்கலாம்ல அப்படின்னது எங்கன்னு சொன்னா உண்மைகள் வெளிவந்துருமோன்னு பயத்துல தான் நானும் சொல்லாம விட்டுட்டேன் அப்படின்னது. சரிம்மா அதெல்லாம் இருக்கட்டும், அந்த கதிர் வந்து எப்படி மாட்டிப்பட்டான், அவனோட பர்ஸ் அப்படி எங்க அங்க எப்படி வந்துச்சு அப்படின்னு லிங்கம் கேக்குறாங்க. அதை நான் சொல்றேன் அப்படின்னு கார்த்திக் சொல்றாங்க. இங்க பாருங்க, அன்னைக்கு என் வீட்டுக்கே வந்து என்ன அடிச்சிட்டு போனா, அப்போ அவனோட பஸ் வந்து விழுந்துட்டு உடனே அந்த பஸ்ஸை நான் எடுத்து வச்சுட்டேன், எப்போ வாச்சும் ஒரு நாள் தேவைப்படும்னு. அதுக்கப்புறமா தான் அந்த பொடியை புதைச்ச இடத்துலயே அவனோட அந்த பர்ஸை வந்து போட்டுட்டு போனேன். அதனால தான் இப்போ அவனை சந்தேகப்பட்டு கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னது. சூப்பருங்க அப்படின்னு லிங்க சந்தோஷப்படுறாங்க. இங்க பாருங்க, இவர் அடிச்சு எந்த பிரயோஜனமும் இல்லை, அவரு நம்மளை போலதான் ரகுராம் குடும்பத்தை பழி வாங்குறதுல வெறித்தனமா இருக்காரு. அவரு கார்த்தியை வந்து இல்லாம பண்ண பார்த்தது தப்பு தான், ஆனா அதை விட ரகுராம் குடும்பத்தை அடியோட இல்லாம பண்ணணும்னு நினைக்காரு. ரகுராம் குடும்பத்தை பழி வாங்கணுங்கிற நோக்கத்துல கிட்டத்தட்ட நம்ம பிள்ளைய வந்து இல்லாம பண்ண பார்த்திருக்காரு, அவ்வளவுதான். இங்க பாரு, இப்படி கூடவே இருந்து குழி பறிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிட்ட கார்த்திக்கு நீ ஏற்படுத்தின நிலைமா அதே நிலைமை தான் உனக்கு ஏற்படும், இதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங், பார்த்து நடந்துக்கோ அப்படின்னு நம்ம பசுபதி வந்து லிங்கத்தை எச்சரிக்கிறாங்க. என்ன மன்னிச்சிடுங்க, நான் என்னோட எல்லா ஒரே ஒரு நோக்கமும் அந்த ரகுராம் குடும்பத்தை பழி வாங்கணும், அதனாலதான் அவசரப்பட்டு உங்க புள்ள மேல கை வச்சுட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க, நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் லிங்கம் வந்து கெஞ்சிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறமா பார்த்தோன்னா இந்த பக்கம் நம்ம புவனேஸ்வரி இங்கே பார்த்து, இங்கே பாரு கார்த்தி, நீ ஒருத்தங்க கண்ணில் பட்டாலே போதும், அதுக்கப்புறமா நாம் போட்ட திட்டம் எல்லாமே வேஸ்ட் ஆகிடும். அதனால யார் கண்ணிலையும் படாமல் வீட்டில் பத்திரமா எடுத்துக்கோ, இல்லைன்னா முட்டாள்தனமாக பண்ணி விடு அதுன்னு போ அப்படின்னதும், இல்லை அத்தை நான் இப்போ நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கேன், அந்த கதிரை வந்து நிரந்தரமாக உள்ள தள்ளணும், அந்த ரகுராம் குடும்பத்தை நீ பழி வாங்கணும் அப்படின்னதும், ஆமாடா இங்கே பாரு, எதுக்கும் நீ வெளியில் போகாமல் பத்திரமா வீட்டிலே இருந்துக்கோ, உனக்கு தேவையான எல்லாத்தையும் நாங்கள் பார்த்து செய்கிறோங்கிற மாதிரி புவனேஸ்வரி இவங்க ஒரு பக்கம் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா கதிரை வந்து கதிரை தான் காமிக்கிறாங்க. கதிர் ரொம்ப சோகமாக அழுதுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜானகியும் மாயாவும் குற்ற உணர்ச்சியில தவிச்சிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஜானகி வந்து, மாயா எனக்கு கதிராங்க எப்படி இருக்கான், என்ன பண்றான் ஒன்றும் தெரியல, பேசாம போய் பார்த்துட்டு வந்துடலாமா அப்படின்னு போது, ஐயோ பெரியம்மா என்ன பேசிட்டு இருக்கீங்க, கண்டிப்பா நீங்க அங்க போனா ஏதாச்சும் உளறுவீங்க பெரியம்மா, நான் கதிருக்கு என்ன இதுன்னு பார்த்துட்டு வரேன், ஒரு நல்ல லோயரை எடுக்க, நீங்க இதை பற்றி யோசிக்காதீங்க. இங்க பாருங்க, யாரோ திட்டம் போட்டு தான் கதிரை மாட்டி விட்டுருக்காங்க, கதிரை நல்லபடியா வெளியில கொண்டு வர வேண்டியது என்னோட கடமை அப்படின்னதும் உடனே நம்ம ஜானகியும் சரின்னு சொல்றாங்க. இங்க பார்த்தோம்னா மாயா வந்து நேரா ஸ்டேஷனுக்கு வராங்க. அங்க கதிர் இருக்கிற நிலைமையை பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு, சார் நான் ஒரு அஞ்சு நிமிஷம் கதிர் கூட பேசட்டுமா அப்படின்னதும், ஆ போய் பேசுங்க மாயா அப்படின்னு குருபர சொல்றாங்க. என்ன கதிர் இதெல்லாம் அப்படின்னதும், மாயா என்ன நம்பு மாயா, சத்தியமா சொல்றேன், நான் எந்த தப்புமே பண்ணல அப்படின்னு போது, இங்க பாரு நீ சொல்லித்தான் நாங்க நம்பணுமாடா, எனக்கு நல்லா தெரியும் நீ கண்டிப்பா இந்த தப்பு பண்ணலன்னு, ஆனா யாரோ திட்டம் போட்டு உன்னை மாட்டி விடணுங்கிறதுக்காகத்தான் உன்னோட பர்ஸை அங்க வச்சு போட்டிருக்காங்க கதிர், அது என்ன ஏது யார் இப்படி எல்லாம் பண்ணாங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சி எப்படியாச்சும் நான் உன்னை வெளியில எடுக்கிறேன் சரியா அப்படின்னு போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மாயா, இப்போ தனாவும் நம்பியிருப்பாள்ல, டே என்னடா பேசிட்டு இருக்க, ஒரு விஷயம் தெரியுமா, தனாவுக்கு உன் மேல இப்போ கொஞ்சம் கொஞ்சமா காதல் வர ஆரம்பிச்சிருச்சுடா, சொல்ல போனா தனா சரியா சாப்பிட்றா இல்ல, தூங்குறா இல்ல, உன்னை கைது செய்துட்டு போனதுன்னு நினைச்சு அழுதுட்டே இருக்கா, அது உனக்கு தெரியுமா அப்படின்னு போதும், என்ன மாயா சொல்றா, ஆமா கதிர் என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு ஜானகி வந்து கார்த்தி பற்றிய உண்மையை தனா கிட்ட சொன்னாங்க இல்லையா, அது எல்லாத்தையுமே மாயா கதிர்கிட்ட சொல்றாங்க. அப்படின்னா உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சா தனாவுக்கு? ஆமா, அதுக்கப்புறமா தான் அவ உன்னை காதலிக்கையே ஆரம்பிக்கிறா, நீ இதை பற்றி கவலைப்படாத கதிர், உன்னை நல்லபடியா வெளியில கொண்டு வர வேண்டியது என்னோட பொறுப்பு, அதே மாதிரி இந்த ஊருக்கும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் நீ எந்த தப்பு பண்ண இல்லைன்னு நிரூபிக்க வேண்டியதும் என்னோட கடமை, கொஞ்ச நாளைக்கு தான், கொஞ்சம் நீ பொறுமையா இருந்துக்கோ சரியா அப்படின்னதும் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மாயா அப்படின்னு கதிர் ரொம்ப கஷ்டப்பட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருது. ஆனால் என்னதான் இருந்தாலும் இப்போ வரைக்கும் அவங்க எடுத்த அந்த பாடியை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணலை. அப்படி மட்டும் பண்ணால் ஈஸியாக அது காத்தே இல்லைன்னு கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் அதை ஏன் அவங்க பண்ணாமல் இருக்கிறாங்கன்னு ஒன்றுமே புரியல.